ஆடை போ கொடுத்துருமோ அதை பார்த்து தான் அந்த நோக்கம் போகும்.
ஆமா. ஆமாங்க.
ஏன்னா தவறாக சொல்லலை.
ஆமா.
இப்போ நம்ம இது இருக்குத இந்த பதினாறு முழம் அங்கத்தை மறைக்கிறதுக்கு தான் பதினாறு முழம் சேலை கண்டுபிடிச்சாங்க.
ஆ ஆமா
ஆம்பளைகளுக்கு என்ன சொல்லுவாங்க, அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி துணி கண்டுபிடிச்சாங்க இருந்தாங்க.
ஆமா. வேஷ்டி சட்டை பேண்ட் சட்டை தான் கண்டுபிடிச்சாங்க.
பேண்ட்டு சட்டை வேஷ்டி துண்டு எதுக்கு ஒரு மஞ்சளாக மஞ்சளை பூசி முகத்தை நிறையா குங்குமம் வைத்து வீதியில் வந்தால் மகாலட்சுமி போல இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா.
இப்போ மஞ்சள்லாம் தூக்கி சாம்பாரில் போட்டு அது என்னென்னமோ பூசிக்கணும்.
உண்மைதாங்க. ஆ குங்குமத்தை எங்க போட்டாங்க?
ஓ இப்படி வரும்போது பார்த்தாக்க அந்த வெயிலில் வேர்த்து விறுவிறுத்து பூரா உருவி தொங்கி அது மாட்டம் பார்க்கறதுக்கு முக மூஞ்ச பார்த்தோம்னா முகாரமா மூஞ்ச மூஞ்ச பார்த்தா என்னென்னமோ மாடல் இருக்குது.
பூஜை ரூம்ல போட்டாங்க. ஆ ஆ அது என்னமோ வெள்ளையே வர பெரிய மூஞ்சி பூரா புள்ளி புள்ளி கருமிச்சு புள்ளி ஊத்துறானுவ.
அது என்னமோ உனக்கு தான் தெரியும் ரத்தம் ஓ ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏங்க அது இதுங்க பே பேரல உள்ளிங்க. ஆ
அந்த லவ்லி ஒரு பாக்கெட்டு பத்து ரூபா விட்டுங்குது.
ஆமா.
முன்னாடி வச்சுக்கிறாரு என்ன பாக்கெட்டு பாக்கெட்டாக கேட்குறேன், ஷாம்பு பாடின்னு கேட்குறான்.
ஆ ஆ
என் மொண்டாட்டி அது இல்லை மூஞ்சில் பூசுறது பரவாயில்ல. நான் கூத்தாட்டி அதை மூஞ்சில் பூசினா பூசி எங்கன்னா பூசிக்கிட்டு நான் வந்துட்டேன். ஏன் நம்மளுக்கு அதை கேட்டால் சண்டை வரும்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ
அந்த மாதிரி காலத்துக்கு இந்த மாதிரி அப்போ கட்டினாங்க பதினாறு முழம் சேலை.
ம் என்ன போட்டாராங்க?
இப்போல்லாம் மாறி போச்சு. ஒரு ஜாக்கெட்டு பிட்டு எடுத்துமே கொடுத்தா டைலர் அதை பாதியாக கட் பண்ணி ஆம்பளைக்கு பா பாண்ட்டு பாக்கெட்டில் பாக்கெட்டு தைச்சிட்டு மீதியை தான் ஜாக்கெட்டு தைச்சி கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ
இந்த கண்ட்ராக்டர் சும்மா இருக்க மாட்டாரு. உள்ளே ஏறின உடனே ரெண்டையும் புடின்றது கம்பியா கம்பியை பிடிச்சி கண்டரக்கோட்டை ரோடு சரி கிடையாது.
ஆ எந்த ரெண்டிங்க? மேல கம்பியா?
இப்போ மூணாவது வருஷமா மூணாவது வருஷம் போட்டு மரளி போட்டு பிடுங்கணும் கொல்லி மாதிரி ஆக்கிட்டா கண்டரக்கோட்டை ரோடு பூரா கொல்லி குழியாக்குது.
ஆமா, அது அப்பத்துல இருந்து அப்படிதான் இருக்குது. ஆமா.
அந்த பஸ் என்ன பண்ணுது, பள்ளத்துக்கு பள்ளத்துக்கு பிறகு அடிக்க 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 மொதல் வரப்பு ரெண்டாவது வரப்பு மேல் வரப்பை தாண்டி போகுது ஜாக்கெட்டு.
ஆ ஆ
இந்த பஸ்ஸு க டிரைவர் இருக்கிறாரா ஒரு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ஒன்று வச்சுக்கிறாரு எதற்கா, அது எதுக்கு அந்த கண்ணாடி?
ஆமா. எதுல? ஏன்?
பின்னால் வரவங்க நிற்கிறாங்களா இல்லை இறங்குறாங்களா போகிறாங்களான்னு பார்க்கறது கிடையாது.
ஆ
இந்த மேல் வரப்பு யாரா இருக்கு எகிரி போய்க்குதுன்னு பார்த்துக்கினே ஓட்டி போகிறான் டிரைவர். இதை பார்த்துனே ஓட்டிக்கின்னு போய் அந்த மரத்துலையும் புளிய மரத்தில் முட்டு கொடுத்து நிற்கிறது தான் இப்போ ரோட்டு ஓரத்தில் மரத்தை பூரா பேத்து எடுத்தாரு கண்டு கவர்மெண்ட்.
ஆ ஆமா. பேசுறாங்க. ஆ ஆமாங்க.
அந்த மாதிரி இருக்குது டவுன் பஸ்ஸு மோசமாக இருக்குது.
ஆ ஆ
அது இந்த காலையில் இந்த பள்ளிக்கூடத்து புள்ளி ஏறுது பாரு, இங்கே பாதி சூத்துல பேண்ட்டு போட்டு நிற்கிறான் அங்கே.
ஆ ஆமா.
அதை என்ன பண்ணுறான், பஸ்ஸு அங்கே போனதுங்க இந்த ஓடி போய் பிடிச்சின்னு உள்ள சீட்டு சும்மா கிடக்குது.
ஆ
இந்த படி கம்பியை பிடிச்சின்னு தொங்கிக்கினே வரான். கண்ட்ராக்டர் கூவி பார்த்துட்டு பெசாத நிறுத்தி ஓரமாக பிடிச்சி நிறுத்துறாரு.
ஆமாங்க.
டவுன் பஸ் நிலவரம் அந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
பாப்பா சொன்னா ஐயா வயசுக்கு அந்த பொண்ணு தான் இருந்தாலும் அதே பொண்ணு தான் போட்டு வந்தது சட்டை ஒரே கூட்டம்.
ஆ ஆமாங்க.
இதோட தான் இருக்குது அந்த இது ஒரு கருப்பு கவுனு மாதிரி இதை போட்டுக்கின்னு பஸ்ஸில் ஏறுது.
ஆ ஆ ஆ
பின்னால் இருக்கிறோம், நான் காது வாங்கி தாங்கிறான், பின்னால் நான் தான் உட்காந்தான்.
ஆ
அவங்க என்ன பண்ணுங்க, ஆம்பளை எல்லாம் பார்த்துட்டு ஒரு மாதிரி பேசினாங்க.
ஆ என்னன்னு என்னன்னு பேசுறாங்க?
அப்படியே இந்த காலத்தில் சட்டை வாங்க துணி வந்தாலும் வந்தது இந்த மாதிரிலாம் போட்டுக்கின்னு ஏறுறாங்க போகிறாங்கன்னு அவங்க ஆம்பளை எல்லாம் பேசிக்கிறாங்க.
ஆ ஆம்பளைக்குள்ள பேசுறாங்க. ஆ
ஆமாம், அப்போ நான் என்ன பொட்டுன்னு கேட்டுறாதா
ஆ ஆ
இந்த மாதிரி அவங்க பேசிக்கிறாங்க. ஏன்னா அவங்கவுங்க நாகரிகமாக துணி அணிஞ்சாக்கா அவங்கவுங்களுக்கு கஷ்ட காலம் வராது.
ஆமா.
அந்த மாதிரி அந்த டவுன் பஸ் வேணாம்.
அடியே மாங்கொத்து.
மாங்கொத்து பூரா கோயில் வெறும் மொட்டை மரம் தான் கிடக்குது.
அடியே தேரு.
ஓ, அப்பதான் அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. உருண்டு போவோங்க காலையில.
நாளைக்கு இல்ல அதெல்லாம் கிடையாதா?
ஆ வாடி அம்மா வணக்கம்.
அடியே அம்மா வாடி அம்மா வர வேண்டும். வணக்கம் வணக்கம்.
ஆ ஆமாம்.
தலைக்கழகு வணங்குவது யாருக்கும் அழகு.
ம்
சபையை பார்த்தீங்களா? ஆம்பளை அறாம்பளை
ஆ அது என்ன ஆம்பிள்ள அரை ஆம்பளை?
கறியில மீச வந்தவர்கள், அதனால அறாம்பளைங்க.
கறி மீசு நினைக்கிறேன் இது.
இது கறி மீச தானே?
கறி மீசு ரெடியா?
வேற என்னங்க?
உங்க அம்மா உங்க அம்மா சொன்னாங்க, அதனால சின்னதாக வரைஞ்சி வச்சுக்கிறாங்க ஐயா.
ஓ அப்படியா?
ம்
எம்மாடி கற்பகமரம் அம்மனா மட்டும் யாரு?
ஆமா.
எந்த நாடு?
ம் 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 ம்
யாருக்கு பாரியா? என் நாமமே என்ன? பிள்ளைகள் இருக்கின்றதா? நாடு எது? நகரம் எது? ஊர் எது? உற்றார் யாரு? என்ன அனைத்து விளக்கு உன் வாயிலிருந்து என்ன கேட்டதாலும் நான் சொல்லுவேன். உன் வாயிலிருந்து எது கிளம்பலையா?
கம்மனு கடை. நானும் ஒரு பொண்டாட்டி வகுத்துல பிறந்தவன் தான்.
பொண்டாட்டி வத்துல பிறந்த பொம்பளை வத்துல
பொம்பளை வகுத்துல பொம்பளை வகுத்துல பிறந்தவன் தான். வர சொல்கிறேன் போயாக்கா. யாரை பார்த்து கிடக்குறா?
உக்கார சொல்லு.
அது யாரு? அது என் கோயிந்தார்.
யாருங்க அது? என்ன ரொம்ப வயசானவங்க இருக்கிறாங்க.
அவங்க அப்படித்தான். நானும் அது ஒன்றா படித்தோம்.
சரி ஓட போல.
அது கந்தக்கோட்டில் படிச்சு, நான் புலனூரில் படித்தேன்.
ஆ எம்மாடி நான் ஏன்ட விளக்கம் சொன்னாலும் புரியுமா?
வாவ். ஆமாம்.
சொல்லட்டுமா?
ம்
வாங்க.
ஆ நாடு.
அதனால வெறும் நாடு, வீடு என்றால் வீடு.
ம் ஆமாம்.
உன்னை விளக்கேறு வீடு அம்மா. ஒரு வீட்டுக்கு அழகு எது இருந்தாலும் அழகு தருங்க.
ம் பெருசடியும் கோழி பண்ணு தான் அழுகு தரும்.
ஏன் அதெல்லாம் எதுக்கு இருக்கணும்?
அதான் போகிறதுக்கு சல சலன்னு எங்கே சத்தம் கட்டணும், தூங்காத மூடி சுற்றி சுற்றி வரலாம்.
திருடங்காப்புறம் இருக்கிறது இல்ல, அது கிடையாது.
ம் ஆ ஆமாம்.
ஒரு வீட்டுக்கு அழகு விளக்கும் பெண்டீரும், ஒரு காட்டுக்கு அழகு ஆச்சாவும் தேக்கும், ஒரு பாட்டுக்கு அழகு பார வெண்பா, ஒரு நாட்டுக்கு அழகு மதுரை டெல்லியும் சொல்லுவாடி அம்மா.
கேட்கும். ஆமாம். ம் ஆமாம்.
அதுக்கு ஒப்ப நாடு எங்க நாடகப்பட்டது கிரி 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 கிரி.
ம் ஆ ஆ.
ஆ கிரி வேலைக்கு போய்க்கிறான்.
கிரி என்றால் என்னடி?
ஆ கிரி என்றால் மலை.
கிரி என்றால் மலைகள், மலை சூழ்ந்த நாடு நீலகிரி மலையை, நீலகிரி நீலகிரி ஆண்டு வரும்படியான என் வீட்டுக்காரர் யார் தெரியுமா?
ஆ ம் ஆமாம். ஆ ம் ஆ
என் வீட்டுக்காரர் யார் தெரியுமாடா? அவர் பேர் சொன்னா வச்சுக்கோங்க, அப்படியே கிடைக்கிறதுன்னா ஆட்டு போய் தெரிஞ்சு கை கால போறா.
ஒரு வாரமாக இப்படி தாங்குது, உடம்பு சரியில்லை.
ஏன் என்ன ஏன் சாப்பிட்றது விட்டுட்டியா? நல்லா சரியில்லையா?
ஆ சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி நிற்கிறோம். நேரம் சிங்கம் வரும் தான் நேரம் மாடு கடைக்கு போட்டு வந்துருக்க மாட்டோம். ஆ வா.
எம்மாடி அவர் சொல்லும்படியான என் வீட்டுக்காரர் யார் தெரியுமா?
ம் ஆ ம் யாரு?
அவர் பேர் சொன்னாலே அவர் யார் தெரியுமாடி அம்மா? அவர் சூரதி அம்மா. அவர் சூரண்டிய வருமானோ கல்லோ கிடையாது, கல்லோ கிடையாது. எம்மாடி என் வீட்டுக்காரர் வீராதி வீர,
வாவ். அவன் வீரா, வீரன்.
அவர் வீர மார்த்தாண்டே,
அவன் வீரா மார்த்தாண்டம்.
அவர் சூராதி சூர.
அவன் சூராது சூரன்.
அம்மா
அவன் சூத்து ஒட்டி போன பேரன்
யாரு அவர் வரட்டும், இதுக்கெல்லாம் நாம சொல்லிட்டு உன்னை வச்சுக்கிறேன்.
உன் வீட்டுக்காரு. ம் சொல்லிட்டு வச்சுக்கினா சந்தேகம் போடுவான். மாடோ நம்பர் கொடுக்குறான், பூட்டை அந்த போன் போட்டால் தோட்டத்து மேலே நிற்பான்.
அப்புறம் நான் என்ன ஒன் மாதிரி உக்காந்தாசி மாதிரி தேட நினைச்சுடா ஐயா, அம்மா பத்துடா ஐயா பத்துன்னு பேயும் நான் பேய் இப்ப கூட பேயினா பேயும் தெரியுமா?
வாவ். யாரே வா பத்து உனக்கு என்ன வேலை இருக்குது வீட்டில்?
ஆ
வந்துட்டு போ.
ஏமா ஆமாம்மா, மூணு ஏக்கர் ஹைபிரிட் சாவுக்கு போட்டேன், ரெண்டு ஏக்கர் பாஞ்சிட்டு நேத்தாடா, இன்னும் ஒரு ஏக்கர் பாயாத அதுக்குள்ள கிணத்துல தண்ணி ஆகி போச்சு.
பேயினா பேயும், காயினா காயும். ஆ ஆ இப்ப பேய முடியாதுங்க, கூத்து கட்டுரும்ப பேஞ்சுனா.
சேத்த வந்துட பேய் அம்மா. ஆ
கிணத்துல மட்டும்தானா உனக்குமா?
ரெண்டு இருந்தா நான் கிணத்துல ஆகி போச்சு, என்கிட்ட ஆகி போச்சு போடா.
அம்மா அடக்கணும் அடக்கம்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஐயார் கோயில் கர்நாடகா பையா அம்மா தெரியுமா? அம்மா பத்தி
ம் ஐயோ, உன்னை பற்றி எனக்கு தாம்மா தெரியும்.
என்னடி தெரியும்?
உன் பத்தினி தானே எனக்கு தான் தெரியும்.
சீ ஓடு, நீ ஒரு இதுடி, நீ
ம் என்னத்தோட நீ ஒரு இதுடி நீ. ஆமாம், நீ
எங்கடா குத்துற?
நீ எங்கே கொடுத்தன?
நான் கன்னத்துல குத்தனா?
நானும் கண்ணத்தில் தான்.
கண்ணன் கீழே வேற எதுக்கு இருக்குது?
ஏ ஏன் இடத்துக்காக தான் எட்டுது.
எம்மாடி அவர் சொல்லும்படியான என் வீட்டுக்காரர் யார் தெரியுமா?
ம் ஆ ம் யாரு?
என் வீட்டுக்காரர் யார் தெரியுமாடி அம்மா? எருமை முகம் படைத்த, எருமை முகம் மனித உடல் படைத்த மகிஷாசுரன்.
ஆ அவன் மொண்டாட்டியா? அப்புறம் இன்னொன்னு கை போடலாம்.
அது கூட அது கூட
டேய் ஆறவா
அது கூட அவன் பொண்டாட்டி அவனா அந்த ஆளு உனக்கு?
இன்னைக்கு அடிக்க முடியாது சாட்சி எடுத்து.
ஓ, அதுக்காக என்ன உணவு பேசிக்கிறாங்க. நாளைக்கு பொழுதுல வர தெரியுமா?
ஓ
இன்னைக்கு அடிக்க மாட்டார், நாளைக்கு பொழுதுல வருவேண்ணா.
என்னது
நிக்க வச்சு எட்டு வருவேண்ணா.
நிக்க வச்ச
சாட்டியில் அடிப்பாடுறா, உன் கழுத்துல அடிப்பாரு வச்சுக்க. நாளைக்கு என் வீட்டு ஆம்பளை சொல்றேன், இரு வரட்டும்,
அவன் இல்லை காது வாங்க.
நான் நீக்கிறேன்.
நான் விட்டு போறேன்.
ஜெய் எங்க நான் வேலையை விட்டு நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போ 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 போ, நீ ஒன்றும் எனக்கு தேவை கிடையாது.
என்ன நான் வேலையை விட்டு போறேன். ஆ ம் ஆ ம் ஆ
அவர் சொல்ல முடியாத மகிஷாசுரன் மனிதா இருக்க முடியானே. என் பேரு அல்லவா, என் நாம என்ன எம்மாடி, என் பேரு தான் அதிரூபவதி. அப்படி சொல்ல முடியாத காமவல்லி.
யோ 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 பூரா காமத்திலே தாங்கிற இருக்குது இந்த ஆடி மாதம் பூரா. நாய் தான் அந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீ அப்படியா இருக்கிற?
நான் ஏன் அப்படி இருக்கிறேன்? அப்படி காமவல்லி நாமத்தை வைத்து தம்பி குமாரு, எனக்கு நாட்டுல குறை கிடையாது, பொருள குறை கிடையாது, பொன் பொறுப்புல குறை கிடையாது குமாரு.
ம் ஆமா. ஓ ஆ கிடையாது. அப்புறம் என்னதான் குறை?
எனக்கு ஒரே ஒரு குறை தாண்டி அம்மா.
என்ன குறைடா?
போடாங்க பெட்ரூம் சுத்தி நான் சொல்லட்டுமா?
ம் என்ன குறை? ஆ
சாமி அம்மா, நான் என்னன்னு சொல்லுவேன்? என்ன கூதார்கள்
அழாத, அதுக்கு மேல இல்ல.
நான் கூலியை குறைத்தேனா, குறைபடி அலைந்தேனா?
ஆ ஆமா.
எங்களுக்கு பிறகு எம்மா பின்னரசாலும் உரைக்க இந்த நாட்டை பின்னரசாலும் உரைக்காகவும் நான் என் மணவர் இறந்த பிறகு எங்களுக்கு கொல்லி வைப்பதற்காகவும் எள்ளும் தண்ணி வைப்பதற்காகவும் ஆணோ பெண்ணோ ஒரு பிள்ளை இருப்பது கிடையாது அம்மா.
ம் ஆ ம் ஆ ம் மூஞ்ச குத்துருவோம் தெரியுமா? நான் எதுக்கு இருக்கிறேன் குத்து கல்யாணம் வேமா நான் கொடுக்க போகிறேன் புள்ள.
ஐயோ எடுங்க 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 கொடுங்க பாட்டுன்னு கொடுங்க.
என்ன இப்போ கட்டப்பையில் போட்டு முடிச்சா கட்டி வச்சுக்கிறான்.
இருக்கிற புறா என்ன அதை வர மலடி அவளை பார்த்துட்டு போனா விளங்காது, அவ கிடக்குற மலடி அவ புள்ள பக்க வைக்கலாதவன் அப்படின்னு நாக்கு மேல பல்ல போட்டு வெடுக்கு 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 கேட்கறாள்.
ம் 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 ஆமாம்,
என்னால தாங்க முடியல அம்மா.
ஊர் வாய மூணு நாள் மூடலாம், உல வாய மூட முடியாது.
ஆமா ஆமாடி அம்மா.
அதுக்கு அம்மாவா வாவ், மூணு நாள் மூடலாம், உலவாய மூட முடியாது.
எம்மாடி ஜாதி என்னது ஊர் வாய உளவாய முள்ளாண்ட போட்ட ஊர் வாய் தாண்டா போட முடியாது.
எதுக்கு எப்படி இருக்குதோ. ஆ வாவ்,
அம்மா எனக்கு இது ஒரு வழி சொன்ன வச்சுக்கு நான் காலைல போகும்போது வாய அரங்க துவைச்சிட்டு போறேன்டா அம்மா.
நான் பச்சை பீ ஒரு இழு பிள்ளி பிடிக்கிறேன், வாயை துவச்சிட்டு போ.
எம்மாடி உன் காலை பிடிக்கிட்டம்மா.
காலை பிடிக்க கொட்டா சாஞ்சிட போகுது.
சொல்லுங்க எம்மா.
உனக்கு வைத்தியம் இருக்குது. உனக்கு ஆம்பளை புள்ள வேணுமா பொம்பளை புள்ள வேணுமா?
ஆம்பளை புள்ள தாங்க வேணும், அதாங்க ஆஸ்தி ஆளும்.
ஆம்பளை புள்ள வேணும்னா ஆறு கொட்டை செலவாகும்.
ஆறு கொட்டை யாரு கொட்டைங்க?
ஆ
ஐயோ எந்த கொட்டை? மொட்டையா கொட்டைங்க?
ஆறு முழுசா இல்லை நம்ம கும்பலில் எல்லாரையும் குறைமா தாங்கிறாங்க.
மொட்டையா கொட்டைங்க எனக்கு புரியலங்க, எந்த கொட்டைங்க?
நம்ம சாப்பிட்டோமே வரும்போதே இதுக்குன்னே நான் யோசனை பண்ணி ஊர் ஊரா இது வேற ஒரு வைத்தியம் தேர்த்தாகுது.
ஆமா.